அங்கு மாண்டு போன உயிர்களுக்கு முதலில் வந்து விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக குழந்தைகள் வந்து அதுல இறந்திருக்கிறாங்க, பெண்கள் இறந்திருக்கிறாங்க. இந்திய வரலாற்றிலேயே இது போன்ற சம்பவம் நடந்த வரலாறு இல்லை. நான் சொல்றேன், நீங்க வந்து தற்கூரி கூட்டமா தான் இது இருக்கு.
இல்லையா?
ஏங்க அவரே ஒரு தற்கூரி, அவரு எங்க அனுபவசாலியா கூட வச்சுப்பாரு. ஆனா அவர்கள் அதை கேட்பதாக இல்லை. காரணம் என்னன்னா அவர்களை வளர்ப்பு முறை சரியில்லை. ஒரு கட்சி தொடங்கி அந்த கட்சி வந்து ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி அந்த கூட்டத்திலே நாற்பத்தி ஒரு பேர் இன்றைக்கு உயிரிழந்த அந்த சூழல் வந்து தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு வெட்கக்கேடான விஷயமாக இருக்கிறது.
கண்டிப்பா.
ஒரு திரையில பார்த்த நபர், கற்பனையா பார்த்த நபர், அதுல சண்டை போட்டவர், அதுல காதல் செய்தவர், அதுல வந்து இவன் இந்த மனித சக்திக்கு செய்ய முடியாத கற்பனை கதாபாத்திரங்கள்லாம் அவர் செஞ்சதை வந்து அவன் திரையில பார்த்தான். அதை வந்து இன்னைக்கு அவர் நேர்ல பார்க்கும்போது அவன் பிரமிப்பா போய் பார்க்கறான். அது
அப்ப கே இப்படிக்கு இவர்கள் யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு பெரிய ஒரு துயர சம்பவம் நம் தமிழகத்தில் நடந்திருக்கு. ஒரு இருண்ட நாள், ஒரு கருப்பு நாள் அப்படின்ட்டே கண்டிப்பா நம்ம சொல்லணும். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்ற வாழ்ந்த தமிழகத்துல இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கே நம்மளால கண்டுபிடிக்க முடியல. தமிழகத்தின் நிலை எங்கே போயிட்டு இருக்கு, என்ன நடக்குது? ஒரு நடிகனுக்காக ஏன் மக்கள் இப்படி திரள் திரளா உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை? இதை பற்றியெல்லாம் தொடர்ந்து நம்மிடையே பேசுவதற்காக விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து திரு கரிகாலன் அவர்கள் நம்மிடையே இருக்கிறாங்க. தொடர்ந்து இதை பத்தி பேசலாம். வணக்கம் திரு கரிகாலன் அவர்களே.
வணக்கம்
கடந்த நாட்கள்ல நடந்த விஷயத்த நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. தலைவர் கூட அதுக்கான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல? ஒரு அரசியல்ன்றது மக்களுடைய இழப்பை பார்த்து மக்கள் பிணத்தின் மீது நின்று காசை பார்ப்பதா, அதிலிருந்து அரசியல் செய்வதா நாகரிகம்? உங்களுடைய பார்வை எப்படி?
அதாவது இது பிணத்தை பார்ப்பதா அரசியல் செய்வதா என்பது அது இரண்டாம் பட்சம்.
சரி,
முதலில் நாம் மனிதநேயத்தோடு அங்கு மாண்டு போன உயிர்களுக்கு முதலில் வந்து விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்
இன்னைக்கு வந்து இந்த நாற்பத்தோரு பேர் இன்றைக்கு உயிரிழந்த இந்த சூழ்நிலையில் எங்களுடைய பார்வையிலிருந்து என்ன பாக்குறோம்னா, இளம் தலைமுறைகள், நாளைய தலைமுறைகள், நடிகர் அல்லது ஒரு குறிப்பிட்ட நபர் மீது இவ்வளவு ஒரு ஆர்வமாக தன்னெழுச்சியாக தன் உயிரை மாய்த்து கொள்வது என்பது மிகப்பெரிய வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது.
ம் ம் கண்டிப்பா.
நாற்பத்தோரு உயிர் என்பது சாதாரண உயிர் அல்ல.
ம்
அதுவும் குறிப்பாக குழந்தைகள் வந்து அதுல இறந்திருக்கிறாங்க, பெண்கள் இறந்திருக்கிறாங்க. இந்திய வரலாற்றிலேயே இது போன்ற சம்பவம் நடந்த வரலாறு இல்லை. ஆனால் இன்றைக்கு இந்த இந்த வரலாறு நடந்திருக்கிறது. அது யார் செய்தார்கள் என்பதை விட, இந்த விபத்து நடந்ததுக்கான காரணம் தேடி அலைவதை விட, இனி வரும் காலங்களில் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல், இது போன்ற நிகழ்வு நடைபெறாமல் அரசியலில் இதை பார்த்துக் கொள்வது தலைவருடைய கடமை. குறிப்பாக இந்த நிகழ்வை நடத்திய vijay அவர்கள் இனிமேலாவது அவர் வந்து தன்னுடைய தொண்டர்களை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து தன்னுடைய அந்த, ஆனா அவரும் பல மேடைகள்ல சொல்லியிருக்கிறாரு, கொஞ்சம் கட்டுப்பாடா இருங்க கட்டுப்பாடா இருங்கன்னு.
ம்.
ஆனா அவர்கள் அதை கேட்பதாக இல்லை. காரணம் என்னன்னா அவர்களை வளர்ப்பு முறை சரியில்லை. எப்பவுமே நீங்க ஒரு குழந்தை தவறு செய்யுதுன்னா அதை யார் வந்து குற்றம் சுமத்துவாங்கன்னா பெற்றோரை குற்றம் சுமத்துவாங்க, அவன் தாய் தகப்பன் சரியா வளர்க்கல அப்படின்னு.
ம்.
இப்போ நீங்க மற்ற இயக்கங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, பல்வேறு இயக்கங்கள் மாநாடு நடத்துறாங்க, பேரணிகள் நடத்துறாங்க, அதுல வந்து கூட்டங்கள் நடத்துறாங்க, எங்கேயுமே இது போன்ற உயிரிழப்புகள் இல்லை. ஆனால் இன்றைக்கு தமிழக அரசியலில் புதியதாக ஒரு கட்சி தொடங்கி அந்த கட்சி வந்து ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி அந்த கூட்டத்திலே நாற்பத்தி ஒரு பேர் இன்றைக்கு உயிரிழந்த அந்த சூழல் வந்து தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு வெட்கக்கேடான விஷயமாக இருக்கிறது.
கண்டிப்பா வெட்கக்கேடான ஒண்ணு.
யாரோ ஒரு ஒரு தனி நபரை பார்ப்பதற்காக அந்த தனி நபரை வந்து அவருடைய இதுவை வந்து இன்னைக்கு இவங்க இறந்துருக்கிறாங்கன்னா அது ஒரு வேதனைக்குரிய விஷயமா பார்க்கிறோம்.
கண்டிப்பா. அப்போ இனிமே வந்து ஒரு அரசியல் நிகழ்வுக்குள்ள போகணும், அரசியல் பரப்புரைக்குள்ள போகணும்னா பத்து லட்சம் வேணும்ன்றவங்க போலாம், இருபது லட்சம் வேணும்ன்றவங்க போலாம். ஏன்னா எந்த நேரத்துல யாருக்கு அங்க சாவு நடக்குன்னே தெரியாது. சோ இந்த மென்டாலிட்டி எனக்கு பத்து லட்சம் வேணும்ன்றவங்க அங்க போலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்து இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கு. குறிப்பா இந்த விஜயோட இந்த
இல்ல மக்களை வந்து நம்ம அப்படி குறைச்சி மதிப்பிடக்கூடாது.
உம்
என்னைக்குமே வந்து மக்கள் வந்து பணத்துக்காக போய் சாவாங்க. தன்மானம் உள்ள தமிழர்கள் கூட்டம், இந்த ஒட்டுமொத்த இந்திய கூட்டமே வந்து நீ வந்து எவனும் போய் காசுக்காகலாம் போய் எங்கேயும் செத்துட்டுலாம் இருக்க மாட்டான்.
சார், தன்மானமுள்ள தமிழர்கள் கூட்டம் தான் சார்.
இது வந்து ஒரு ஒரு விபத்து ஒரு விபத்தா நடந்ததா அல்லது இது வந்து திட்டமிட்ட சதியா என்பதை வந்து இது அரசு பார்த்துக்கொள்ளும். இன்றைக்கு சிபிஐ விசாரணை கேட்டிருக்கு, தவெக வந்து சிபிஐ விசாரணை கேட்டிருக்காங்க.
ம்.
இவர் வந்து ஒரு நபர் ஆணையம், அருணா மோகனுடைய ஒரு நபர் ஆணையம் வந்து முதல்வர் அவர்கள், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த விசாரணையில் இது எப்படி நடந்தது, இந்த சம்பவம் எப்படி நடந்தது அவங்க சொல்ல போறாங்க. நாம இங்க உட்காந்துட்டு யூடியூப்ல உட்காந்துட்டு அல்லது அந்த வெளியில போயிட்டு நம்ம கற்பனை கேட்டாத கதைகளை சொல்லி ஒரு பக்கம் ஸ்பீக்கர் அவுத்துட்டாங்க, ஒரு பக்கம் ஜெனரேட்டர் உடஞ்சு போச்சு, ஒரு பக்கம் இவங்க எல்லாம் திரளா போனதுனால இதை இவங்களே செட்டிங் பண்ணி உலக அளவுல ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறாங்கன்றதெல்லாம் கற்பனை கேட்டாத விஷயத்த நம்ம சொல்லக்கூடாது. விசாரணைன்னு ஒண்ணு இருக்கு. எப்பவுமே வந்து நீங்க களத்துல போய் என்ன நடந்தது, இங்க கூட்டங்கள் எப்படி திரளுச்சு.
ம்.
இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து மக்களே வெளியே வரவிடாம இந்த சைடு வந்து பேனர்களை கட்டிட்டாங்க, கயிறுகளை கட்டிட்டாங்க, ரெண்டு புறமும் வந்து மக்கள் வந்து திரள் வந்து வெளியில போக முடியாத அளவுக்கு ஆயிருக்கு. ஒரு தரப்பு சொல்றது மக்கள் வெளியில போக முடியாத அளவுக்கு நாங்க கேட்ட இடத்தையும் கொடுக்கல. நாங்க முதல்ல ஒரு இடம் கேட்டோம், காந்தி நகரம் ஏதோ ஒரு நாங்க வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஏக்கர் நிலப்பரப்புல ஒரு இடம் கேட்டோம்.
ம்.
ஆனா அரசு அதை வந்து கொடுக்கல. இவங்களா ஒரு கடிதம் வந்து நீங்க ரெண்டாவது கொடுங்கன்னு சொல்லி அந்த இப்ப அது என்ன ஏரியா, இப்ப இறந்து போனாங்களே வேலுசாமி பொறுத்த நீங்களா கொடுங்க காவல்துறை சொன்ன மாதிரி இவங்க அந்த ரெண்டு கடிதத்தை காட்டுறாங்க.
வேலுசாமி.
ஆனா உண்மையில் நடந்த சம்பவம் வந்து என்னவா இருக்குன்னா, இவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு எப்பவுமே ஒரு நடிகரை பார்ப்பதற்கு வந்து நான் அடிக்கடி பல இதுல சொல்றதுதான், ஒரு தலைவர்களை பார்ப்பது மக்கள் வேற. ஏன்னா தலைவர்கள் களத்திலேயே நிற்பாங்க. எப்பவுமே நீங்க டெய்லி நம்ம பார்க்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு என்னதான் இருந்தாலும் ஒரு ஆர்வம் இருக்காது. ஒரு நாள் ஆர்வம் இருக்கும், மறுநாள் ஆர்வம் இருக்கும். ஆனா தொடர்ந்து அந்த ஒரு லீடர்ஸை பார்க்கும்போது அந்த ஆர்வம் இருக்காது. ஏன்னா அவங்க மக்களோடவே களத்துல நின்று வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க. ஆனா திடீர் என்றைக்காவது ஒரு நாள் வரக்கூடிய அந்த நபர், ஒரு திரையில பார்த்த நபர், கற்பனையா பார்த்த நபர், அதுல சண்டை போட்டவர், அதுல காதல் செய்தவர், அதுல வந்து இவன் இந்த மனித சக்திக்கு செய்ய முடியாத கற்பனை கதாபாத்திரங்கள்லாம் அவர் செஞ்சதை வந்து அவன் திரையில பார்த்தான். அதை வந்து இன்னைக்கு அவர் நேர்ல பார்க்கும்போது அவன் பிரமிப்பா போய் பார்க்கறான். அது
அப்ப கேட்க வந்த கூட்டம் இல்ல, பார்க்க வந்த கூட்டம் தான்.
கேட்க வந்த கூட்டம் ஒரு குறிப்பிட்ட கூட்டம், பார்க்க வந்த கூட்டம் பெருந்திரள் கூட்டம். புரியுதுங்களா இல்லையா? நடிகர்களுக்கு எல்லாருக்குமே வரும். விஜயகாந்தை பார்ப்பதற்கு பெரிய கூட்டம் வந்தது. எம்ஜிஆரை பார்ப்பதற்கு முதல் முதலில் ஐந்து லட்சம் கூட்டம் திரண்டுச்சு.
இல்ல, அங்கெல்லாம் இப்படி ஒரு இறப்பு நடக்கலையே, அந்த நாட்கள்லாம் இப்படி ஒரு பலி எண்ணிக்கை வரலையே.
அதாவது அன்னைக்கு இருந்த கால சூழல் வேற, இன்னைக்கு இருக்கிற கால சூழல் வேற. இன்னைக்கு சமூகமே வேற திசையை நோக்கி போயிட்டு இருக்கு. முதல்ல இந்த போதை கலாச்சாரத்தை ஒழிக்கணும். பல மேடைகளை தலைவர் எழுச்சி தமிழர் தான் சொல்லுவார், மதுவை ஒழிப்போம் மக்களை காப்போம்னு சொல்லுவார். இன்னைக்கு போதை கலாச்சாரம் ஆயிடுச்சு. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் எல்லாருமே வந்து மதுவை குடிக்க ஆரம்பிச்சுட்டான்.
சரி, அவருடைய ரசிகர்கள் அங்க வந்திருக்காங்களே, அப்ப ரசிகர்கள் போதை கலாச்சாரத்துக்கு உட்பட்டு இருக்கிறாங்களா?
போதை கலாச்சாரத்துல இருக்கிறான். எல்லாருமே மாநாட்டுக்கு வரும், பேரணி வரும், குடிச்சுதாங்க வருவான். நாம என்ன ரொம்ப நல்ல மாதிரி பேசக்கூடாது.
ஒத்துக்கிறீங்க, ஒத்துக்கிறீங்க. அப்ப விஜயோட ரசிகர்கள் அங்க இருந்தவங்க போதை போதை கலாச்சாரத்துக்கு உட்பட்டு வந்திருக்கிறாங்கன்னு.
எல்லாருமே குடிச்சிட்டு வருவான். அது இந்த ஒரு சில இயக்கங்கள் இல்ல இல்ல ஒரு ஒரு சில இயக்கங்கள், இப்ப விடுதலை சிறுத்தை போன்ற இயக்கங்கள் தத்துவத்தை சொல்லி வளர்க்கிறது. அம்பேத்கரை படி, பெரியாரை படி, மார்க்ஸை படி, பண்டிதரை படி, ரெட்டமலை சீனிவாசனை படின்னு சொல்லி அவன் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருவான், ஒரு ஒழுங்குக்குள்ள வந்துருவான்.
சார், விடுதலை சிறுத்தை கட்சி இப்ப கடந்த நாட்களா பாத்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ணீங்க, பேரணி நடத்துனீங்க, ஊர் எங்கேயாவது ஒரு இறப்பு நடந்திருக்குங்களா சார்?
அதுதாங்க ஒரு ஒழுங்குக்குள்ள கொண்டு வந்துட்டாரு.
ஆமா.
இவர் உருவாக்கி வைத்த அரசியல் வேறு.
அப்ப இது ஒழுக்கமற்ற கட்சியா?
இது ஒழுங்குக்குள்ளே அவர் இதுவரையும் கொண்டு வரவில்லை. பல மேடைகள்ல எங்க தலைவர் இல்ல இல்ல அதுதாங்க இப்பதானே கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
அது தப்பு இல்லைங்களா? ஒழுக்கத்துக்குள்ள கொண்டு வர முடியாத ஒரு நபர் எப்படி வந்து ஒரு தலைவனாக அந்த இடத்துல நிற்க முடியும், பார்க்க முடியும்?
இல்ல அது நீங்க சொல்றது அதுதான் நீங்க சொல்றது நியாயம். இப்ப அவர் வந்து ஒரு இருபது வருஷம் அனுபவம் இருந்தது, ஒரு இருபத்தஞ்சு வருஷம் அனுபவம் இருந்தது, இது அவர் செய்யல அப்படின்னா நம்ம ஏத்துக்கலாம்.
ம்.
இப்ப வந்திருக்கிறாரு, எடுத்த உடனே அவரையும் அடிக்கிறது, ஒரு பக்கம் அரசையும் அடிக்கிறது தவறு. ஒரு விபத்து நடந்திருக்கு, இந்த விபத்துக்கான காரணம் இது. இனி இந்த விபத்துகள் இது போன்ற விபத்துகள் நடக்கக்கூடாது, அதற்கு அரசுகள் கவனம் செலுத்தணும். இதை ஏற்றுக்கொண்டு இதை நடத்தக்கூடிய அமைப்புகளும் கட்சிகளும் இது போன்ற நிகழ்வு நடப்படாம நீங்க ஒரு தலைமைக்கு வந்து
சரி, அனுபவம் இல்லாமல் இவர் இருக்கிறார்னா அனுபவசாலிகளுடைய ஆலோசனை கேட்கணும் இல்லையா? அனுபவசாலிகளை இவர் கிட்ட வச்சுக்கணும் இல்லையா? அப்படி கிட்ட அனுபவசாலிகள் இவர் வச்சிருந்தா இந்த ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்காது இல்லையா?
ஏங்க அவரே ஒரு தற்கூரி, அவரு எங்க அனுபவசாலியா கூட வச்சுப்பாரு? நீங்க வந்து எடுத்த எடுப்பிலேயே
அந்த தற்கொலையை பார்க்க வந்த கூட்டத்துக்கு நடந்த ஒரு அநீதி.
அதை தான் நான் சொல்றேன். நீங்க வந்து தற்கூரி கூட்டமா தான் இது இருக்கு. அவரு வந்து இப்ப உண்மையிலேயே ஒரு கட்சி தொடங்கியிருக்காருல்ல, கட்சி தொடங்கினவர் என்ன பண்ணணும்?
ம்.
கொள்கை ஆசானா யாரு அறிவிச்சாரு? அம்பேத்கர் அறிவிச்சாரு, பெரியார் அறிவிச்சாரு, காமராஜர் அறிவிச்சாரு, அஞ்சலி அம்மாள் அறிவிச்சாரு, இன்னும் ரெண்டு மூணு வேலு நாச்சியார்னு அறிவிச்சாரு.
ஆமா, வேலுநாச்சியார். ம்.
இவங்களுடைய கொள்கைகளை அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்லியிருக்காரா? அந்த வரலாறுகளை பேசியிருக்காரா?
இல்லையே, இல்லை.
அந்த தத்துவங்களை இல்லையா? இவர் வெறும் கொள்கை தலைவர்னு அறிவிச்சாரு. அந்த கொள்கை தலைவர்கள் நீங்க வாசிக்கணும், இவரும் அந்த வாசிப்பை ஏற்படுத்தணும், அதை பற்றியான செய்திகளை சேகரிக்கணும், அதற்கான அரங்க கூட்டங்களை நடத்தணும், அதற்கான பயிற்சி வகுப்புகளை நடத்தணும், அந்த தலைமுறைகளை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கல. கட்சி தொடங்கியிருக்காரு, கொள்கை தலைவர் அறிவிச்சாரு. எங்கெல்லாம் வாக்கு வங்கி யாருக்கெல்லாம் அதிகமா இருக்கோ, நீங்க இதெல்லாம் ரொம்ப தெளிவா பார்க்கணும். நீங்க அம்பேத்கரை வந்து கொள்கை தலைவரா அறிவிச்சாரு, ஒரு பெருந்திரள் சமூகம். தந்தை பெரியார் அது ஒரு பெருந்திரள் சமூகம். இவர் சமூக ரீதியா தான் இந்த வாக்கு வங்கியா தான் எல்லா அரசியல் கட்சியும் பாக்குது. நீங்க சமூக தலைவர்களை கூட இன்னைக்கு வாக்கு வங்கியா பார்க்கக்கூடிய சூழல் ஆகி போச்சு.
நீங்க தலைவர்களை அவருடைய வரலாறுகளை உண்மையா இந்த மக்களுக்காக உழைத்ததெல்லாம் எவனும் பேசல. அவர்கள் அவர்கள் பட்ட அந்த கடினமான உழைப்பு, தியாகம், அர்ப்பணிப்பு, அதை பற்றி யாருமே பேசுறது இல்ல. ஒரு ஐகான் நம்ம கட்சிக்கு ஒரு தலைவர்னு சொல்லிட்டா இதுக்கு ஒரு கூட்டம் வரும், இதுக்கு ஒரு கூட்டம் வரும், இதுக்கு ஒரு கூட்டம் வரும், இப்படிதான் வந்து அவங்க தயார் பண்ணி வைக்கிறாங்களே தவிர இவர்களை உண்மையான அரசியல் படுத்தி இந்த இளைஞர்களை இந்த தலைமுறைகளை உருவாக்கல. அதனாலதான் இவ்வளவு பெரிய இழப்பு. இவன் கட்டுப்பாட்டுக்குள்ள நின்னு இருப்பான், ஒரு ராணுவ அணிவகுப்பா நின்னு இருப்பான்.
ம்.
தலைவர் ஆணையிட்டுட்டாரு, தலைவர் சொல்லிட்டாரு குழந்தைகளை கூட்டின்னு வரக்கூடாதுன்னு, குழந்தைகளை கூட்டு வந்திருக்க மாட்டான். தலைவர் சொல்லிட்டாரு பெண்கள் வீட்டிலே இருந்து பாருங்கன்னு சொல்லிட்டாரு, பெண்கள் வீட்டிலேயே இருங்கன்னு சொல்லியிருப்பான். இல்ல கட்டுப்பாடோட வந்திருப்பான், ஒழுங்குமுறையோட வந்திருப்பான். நீங்க விடுதலை சிறுத்தைகள் நடத்திய மாநாடு பேரணிகளை பாருங்க, கட்டுக்கட்டா சோறு கட்டிட்டு வருவான். வீதிகள்ல உட்காந்து அமைதியா சாப்பிட்டுட்டு அமைதியா பேரணியில அவன் முழக்கமிட்டுட்டு தான் என்ன கோரிக்கை, சனாதனம் எதிர்ப்பா, சனாதனத்தை எதிர்த்துட்டு நேரா அவன் தன்னுடைய எந்த வண்டியில வந்தாலும் அந்த வண்டியில ஏறி போயிட்டே இருப்பான். லட்சக்கணக்கில் திரண்டான் சமீபங்கள்ல.
அனுபவம் உள்ள கட்சிங்க, ஒழுக்கம் உள்ள கட்சிங்க, அவங்க அப்படிதான் நடத்துவாங்க.
அந்த ஒழுக்கத்தை இனி வரும் காலங்களில் உருவாக்கணும். நீ வெறும் வந்து நடிகன் அல்ல, நீ ஒரு கட்சியை தொடங்கிட்ட, நீ ஒரு தலைவன் ஆயிட்ட, நீ தலைவன் ஆயிட்ட பிறகு என்ன செய்யணும்? மக்களை அமைப்பாக்கணும். அந்த அந்த மக்கள்கிட்ட உன்னுடைய கருத்தியலை, உன்னுடைய நீ என்ன பேச போற அரசியலை வந்து அவங்ககிட்ட சொல்லணும். நீ அதை சொல்லாம இந்த மக்கள் இது போன்ற சம்பவங்கள் நடந்தான் செய்யும். அதுக்கு வந்து நடிகர் vijay மட்டுமல்ல, இனி வரும் காலங்களில் வேற எந்த நடிகர் வந்தாலும் இது போன்ற சம்பவங்கள் நடக்கும். அதை வந்து அரசு இனி அனுமதிக்க கூடாதுன்னு என்னுடைய கோரிக்கை.
சரி, தலைவர் இதை பத்தி என்ன சொல்லியிருக்கிறார்? அதை பத்தி
தலைவர் என்ன சொன்னார்னா, ரெண்டு இது வந்து நம்ம ஒரு விபத்தா பார்க்கணும். இப்ப கும்பமேளால ஒரு விபத்து நடக்குது, பெங்களூர் ஸ்டேடியத்துல வந்து ஒரு விபத்தா நடக்குது, அதான் இது போல இது போல ஒரு விபத்தா நடக்குது.
ரொம்ப டீசெண்டா சொன்னார். நாங்களும் பார்த்தோம். ஆமா, ஒரு அறிவுரையா தான் அவர் சொன்னார்.
இது வந்து vijay வந்து அந்த நேரத்தில் வந்து அவருக்கு வந்து ஒரு இந்த நேரத்துல நம்ம அங்க திரும்பவும் போனா ஒரு பிரச்சனையா மாறும், அதனால அவர் சென்னைக்கு வந்திருக்கலாம். ஆனா அனுபவம் இல்லா கீழ்மட்ட தலைவர்கள் எவன் உண்மையிலேயே சொல்றேங்க, ஒரு ம எப்படி ஒரு விஷயத்தை அணுகணும்னு தெரியல. நீங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா வந்து கட்சியை பத்தி எல்லாமே நீங்க அனுபவத்துல வர்றீங்க, நீங்க வீதி வீதியா போறோம்னு சொல்றீங்க. நீ பாதிக்கப்பட்டு இறந்துட்டான், குழந்தைகள் பாதிக்கப்பட்டு இறந்திருக்கு, பெண்கள் பாதிக்கப்பட்டு, நீ களத்துல எவன் அடிச்சா போலீஸ் அடிச்சா நீ நிக்கணுங்க களத்துல.
நிக்கணும்
ரத்தம் சொட்ட சொட்ட நீங்க ஜனநாயக இடதுசாரிகள் நிப்பான், விசிகா நிப்பான், நீ இப்ப காவல்துறை தடி
ஐயா, அன்னைக்கு செந்தில் பாலாஜி வந்தாரு, மகேஷ் வந்தாருன்னு சொன்னாங்க. அது ஆயிரத்தி எட்டு விஷயம் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அரசியல்வாதிகள் தான் நாங்க ஸ்பாட்ல நின்னாங்க.
அவங்கள விட்டுருங்க, நீ அதிகாரத்தில் இருப்பவங்களை விட்டுருங்க.
சினிமாக்காரன் அங்கிருந்து ஓடிட்டல.
ஏங்க நான் கூட கூட்டணியில இருக்கேன், நீ அதிகாரத்துல இருக்க விட்டுரு. களத்துல உனக்கு அனுபவம் வேணும்னு சொன்னா, இல்ல இல்ல களத்தில் அனுபவம் வேணும்னு சொன்னா நீங்க களத்துல அடி ஒத வெயில் மழை ரத்தம் எல்லாத்தையும் பார்க்கணும்.
கண்டிப்பா சினிமாக்காரங்களும் ஓடிட்ட தானே. ஆஹ் நிக்கணுமே.
நீ அங்க அதுதான் களத்தில் நிற்பவன். நீ பிரச்சனை உடனே ஒருத்தன் இங்க பிளைட்டு புடிச்சு ஓட்டான், இங்க ஒருத்தன் ஓடி போயிட்டான், இங்க ஒருத்தன் ஓடி போயிட்டான், எவனுமே அங்க இல்ல. அப்ப அவன் திமுக காரன் போய் நிக்காம எவன் போய் நிப்பான்? கேட்டா போலீஸ் எங்களை வந்து அச்சுறுத்திச்சு, எங்களை அங்க வராதுன்னு சொல்லிடுச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா.
எவன் சொன்னா என்ன? போலீஸை கண்டு நீ அஞ்சுற? செத்தது யார்? தவெக தொண்டன்.
உம்
அங்க வந்து பார்க்க வந்தவன், உன்னை பா நம்பி பார்க்க வந்தவன், நீ உடனடியா களத்துல போய் நிக்கணுமா இல்லையா? அங்க போய் பாதிக்கப்பட்டவனுக்கு அவனுக்கு என்ன, அவன் குடும்பத்துக்கு என்ன ஆறுதல் யார் சொல்லுவா? கை பிசைஞ்சு நிப்பான்ல அவன். எவ்வளவு பெரிய இழப்பு ஏக்கத்துல நின்னுட்டு இருக்கான்.
ஒரு வீட்டுல ரெண்டு மூணு பேர்ல
மூணு பேரு இப்ப சமீபத்துல திருமணம் ஆகணும்னு நினைச்ச அந்த ஜோடிகள் அவங்க வந்து இறந்து போயிருக்காங்க.
என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு.
அப்ப அவங்களுக்கு எல்லாம் யார் ஆறுதல் சொல்லணும்? ஆறுதல் சொல்ல ஆள் இல்லையே. அப்ப அவங்க வந்து அங்க திமுக நிக்குதுன்னா அவன் போய் நிப்பான், களத்துல நிக்கிறான். நாற்பது ஐம்பது வருஷமா ஆஹ் இந்த இந்த மக்களுக்காக நிக்கிறவன் அவன் ஏதோ ஒரு விதத்துல ஊழல் இருக்கட்டும், அது இருக்கட்டும், பெருச்சால் இருக்கட்டும், கண்டதை பேசி எதை அதெல்லாம் உண்மையா கூட இருக்கட்டும், ஆனா மக்கள் கிட்ட போய் களத்துல நின்னு அவன் போய் பாக்குறான்ல.
அதுதான் சார் உண்மையிலே. அதுதான் இப்ப வந்து பேசக்கூடிய நீ சினிமாக்காரனுல ஓடிட்ட, அரசியல்வாதிங்க அந்த இடத்துல நின்னாங்கல்ல அப்படின்ட்டு.
ம்
என்ன vijay vijay விஜய்ன்ட்டு ஒரு மாசை இவங்க காட்டி விஜய மக்கள் உசுப்பேத்தி விடுறாங்களா, இல்ல vijay மக்களை உசுப்பேத்தி விடுறாரா?
ம் எனக்கு தனிப்பட்ட முறையில ஒரு சந்தேகம் இருக்குங்க.
ம்
அதாவது திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி, அதாவது குறிப்பா மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வந்து இங்க மிகப்பெரிய வலுவா இருக்கு தமிழகத்துல.
ம்
இது வந்து இன்னைக்கு பிஜேபி வந்து ஒரு திட்டமிடுறான், எல்லா மாநிலங்களையும் நம்மளால ஓரளவுக்கு நம்ம வந்து கால் ஊன்றிட்டோம்.
சரி, நிக்க முடியல
தமிழ்நாட்டில் வந்து நம்ம கால் ஊன்றுவதற்கு மிகப்பெரிய தடையா இருக்கிறது எதுன்னா திமுக கூட்டணி இருக்கு, திமுக இருக்கு, திமுக கூட்டணி இருக்கு.
திமுக. ம்
இந்த அரசை கலைச்சா ரெண்டாவது இடத்துல யார் வர முடியும்னு பார்த்தா இப்ப நீங்க அவன் பிஜேபியால வர முடியல.
ம்
இன்னொன்னு அதிமுக பிஜேபியோட கரைஞ்சு போச்சு. அப்போ ஒரு சக்தி தேவை திமுகவை எதிர்க்கிறதுக்கு. அப்ப அந்த சக்தியா யாரை உருவாக்கணும்? சீமான் எல்லாம் பேசி ஈசி பார்த்தாங்க, சீமான் எடுபடல, அவருடைய முகத்திரை கிழிஞ்சு போச்சு.
முடியல. ம்
இன்னைக்கு ஒரு நடிகர் எப்படி வந்து ஆந்திராவில அவர் யாரு, கல்யாணம் பவன் கல்யாண், அவரை வந்து எப்படி இறக்குனாங்களோ அப்படி வந்து இவரை வந்து விஜயை வந்து உருவாக்கி இது மாதிரி கொண்டு வராங்களோ, அவரை வந்து ஒரு இன்டர்நேஷனல் தலைவரா இது போல படுகொலை எல்லாம் நடத்தி, படுகொலை என்ற விபத்துகள்லாம் நடத்தி
பவன் கல்யாண். ம் இல்லைங்க சார், படுகொலை என்று சொல்லலாம் சார், சரியான பொருந்தக்கூடிய வார்த்தை தான்.
உம் இது போன்ற அதுதான் அதுதான் இது போன்ற விபத்துகள்லாம் நடத்தி அவர் ஒரு இன்டர்நேஷனல் தலைவரா காட்டி தமிழ்நாட்டுல வந்து அவரை பெரிய லீடரா, மாஸ் லீடரா காட்டி திமுக எப்படியாவது இங்க உடைச்சணும்னு ஒரு எண்ணம் பிஜேபி ஆர் எஸ் எஸ் இதுல வந்து செயல்படுறாங்களோன்னு ஒரு எண்ணம் இருக்கு. அதான் தலைவர் பிரபாகரன் சொல்லுவார், ஒவ்வொரு உயிரும் ஒரு உன்னதமானதுன்னு சொல்லுவார்.
ம் ம்
தலைவர் எழுச்சி தமிழர் சொல்லுவார், ஒரு உயிர் உன்னதமானது. பஸ் வந்துட்டே இருக்கு அந்த பேருந்து, அதுல கீழே விழறான், அவனுக்கு என்னாச்சுன்னு கூட அந்த பேருந்து நிறுத்தி பார்க்கல.
ம்
பின்னாடி வரவன் பல பேர் விழுந்திருக்கிறான், கூட்டத்துல இவ்வளவு பேர் விழுந்திருக்கிறான். நம்ம நம்பி வர கூட்டத்தை நம்ம வந்து என்னைக்குமே வந்து நம்ம அவங்க மேல அக்கறை செலுத்தணும்.
உண்மை.
ஏன்?
சோ vijay என்ற ஒரு மாஸ் வந்து இதெல்லாம் வந்து சீர்குலைக்குதோ, இந்த தமிழக கலாச்சாரத்தை, தமிழக அரசியலையும் ஜனநாயக படுகொலை பண்ணுதோ?
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை.